வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பக்கம் ரத்தினகிரின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் நமக்கு இது ஏழாவது சைட்டு. இந்த மாதத்தில் இது அஞ்சாவது சைட்டு. போன வாரமே ஒரு மூணு சைட்டு பண்ணோம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு சைட் பண்ணோம். ஏனை வருதுன்னு சொல்லியிருப்பேன். இந்த ஏரியா தான் முன்னாடி அந்த தென்னை மரத்துக்கு வந்தாட்டு ஆப்போசிட்டில் ஆயிரத்தி ஐநூறுவாட் பிஎல்டிசி போட்டிருப்போம், நாலு பேனல் போட்டு. அதே நாள் இன்னொரு சைட் ஈவினிங் மலையில் போட்டு கொடுத்தோம். அதே மோட்டார் தான் இது, தொள்ளாயிரம் what BLDC மோட்டார். அதே கால்வாய் தான் இங்கேயுமே. ஆயில் இன்ஜின் ஆறு ஹெச்பி யூஸ் பண்ணியிருக்காங்க. வயல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சென்ட் தான் இருக்குது. கால்வாயில் ஒரு இருபது இருபத்தஞ்சி அடி ஆழத்தில் தண்ணி இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், நாணல் செடி நிறையா இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் அண்ணன் கூட்டு, ஆளுக்கு முப்பது சென்ட் நாற்பது சென்ட் இருக்குது. நேற்று வந்து ஃபிட் பண்ண சொன்னாங்க ஆயிரத்தி ஐநூறுவாட் பிஎல்டிசி மோட்டார். நம்மளும் லோடு ஏற்றி நைட்டே வச்சுட்டு காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பணும். கிளம்பும் போது ஃபோன் பண்ணி அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனையாக இருக்குது வேண்டாம் அப்படின்ட்டாங்க. உடனே நம்ம நேற்று ஒர்க்குக்கு வரல, அப்படியே லோடை நிப்பாட்டிட்டு சர்வீஸ் ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தோம். நேற்று ஈவினிங் இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு பேர் தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த பக்கம் ஆயில் இன்ஜின் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மூணு பேரும் சேர்ந்து தனியாக நாங்கள் ஆயில் இன்ஜின்லேயே ஓட்டிக்கிறோன்னுட்டு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கமே கரண்ட்டு கம்பம் சர்வீஸ் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அந்த முப்பது சென்ட்டுக்கு தனியாக சோலார் போட்டிருக்கணும். இரநூறு அடி டிஸ்டன்ஸில் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. வெயில் இல்லை, மழை தூறல் ஒன்று ரெண்டு விழுந்துக்கிட்டு இருக்குது. மூணு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் நாலு ஆம்ஸ் தான் போகுது. பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் போகும் லோடு குறையாமல். மூணு டு நாலு ஆம்ஸ் போகிறதுல இந்த அளவுக்கு தண்ணி ஒரு ஒரு அடி தூரம் பைப்பை விட்டு வந்து விழுந்துட்டுருக்கு. எழுபது அடி பைப் லென்த்து, வயர் இரநூறு அடி இருக்குது. தண்ணி இந்த வயல் ஃபுல்லாக பாஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஒன் ஹவராக ஓடிக்கிட்டு இருக்குது. பத்தரை மணி ஆக போகுது டைம். இப்போது சுத்தமாக கரு மேகம், கொஞ்சம் கூட வெயில் கிடையாது. மழை தூறல் ஒன்று ரெண்டு அப்பப்போ விழுந்துக்கிட்டு இருக்கு. நான் தனியாகவே போட்டுக்கிறேன் வாங்க அப்படின்னாரு. உடனே இவர் நாலு பேனல் வேண்டாம், எனக்கு தொள்ளாயிரம் வாட் மோட்டரே போதும், ஆயிரத்தி ஐநூறு வேண்டான்ட்டார். ஏன்னா முப்பது சென்ட்டு தான், ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதிகபட்சமாக அந்த வயல் பாயறதுக்கு, ஏன்னா ஒரே லெவலாக இருக்குது. பூச்செடி தான் வைக்க போகிறதா சொல்லியிருக்காரு. அதனால் நான் அதே போட்டுக்கிறேன் அப்படின்னாரு. அதனால் தொள்ளாயிரம் what BLDC மோட்டரே கொண்டு வந்துட்டோம். ஒரு பேனல் மோட்டர்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ வேறு மோட்டர் கொண்டு வந்திருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெயில் இல்லை, வெயில் இருந்தால் இன்னும் நல்லா பக்காவாக இருந்திருக்கும். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். அறுநூற்றி முப்பத்தெட்டு watt Panasonic Anchor Topcon model. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஏழாவது சைட்டு. மற்ற சைட்டுக்கு எல்லாமே ஐநூற்றம்பது what bifacial தான் போட்டோம். இவங்களுக்கு வந்து டாப்கான் கேட்டதுனால டாப்கான் போட்டிருக்கோம். சுத்தமாக வெயில் கிடையாது. ஒன்பதரை மணி டைமு, ஃபுல் மேகமூட்டம். மூணு புள்ளி ஏழு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. இரநூறு அடி கேபிள் இருக்குது. இங்கேருந்து இரநூறு அடி போய் என் கால்வாயில் அங்கே மோட்டார் போட்டிருக்கோம். தண்ணி அங்கே குடிச்சிக்கிட்டு இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் இங்கே போயிட்டுருக்கு. குழி தோண்ட போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் வெல்டிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. ஃபுல்லாகவே விவசாயம் தான் இங்கே.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பன்னெண்டு மணி டைமு, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. காங்கிரீட் ரெண்டு அடியாலும் குழி தோண்டி போட்டாச்சு. ஃபுல்லாகவே மழை தூறல் தான், மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. மழையிலே மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்கு. முன்னாடி மோட்டார் தொள்ளாயிரம் what B L D C, எட்டு இருபத்தி ஏழு மீட்ரு, வாட்டர் பதினேழாயிரம் லிட்டர் பர் ஹவரு, நாலு புள்ளி ரெண்டு அம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போதே. வாட்ஸ் ஐநூறு, ஆர்பிஎம் ரெண்டாயிரத்து அறநூறு போகுது, வோல்டேஜ் நூற்றி இருபத்தி மூணு. தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மழையிலையுமே ரன் ஆகிட்டுருக்கு. மழை தூறல் போட்டுகிட்டே இருந்தது. அதிலே வெல்டிங் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். காலையில் நம்ம பத்து மணிக்கு வைக்கும்போது மீடியமான வெயிலாக இருந்தது. அப்படியே லைட்டாக மேகம் மூடி மூடி இப்போ நல்லாவே பேஞ்சிட்ருக்கு மழை தூறல். மழையிலையுமே வந்து தண்ணி வந்து ஒரு ஒன்றரை அடி தூரம் இருந்தது காலையிலையோட இப்போ நல்லா வருது. அப்போ கருமேகமாக இருந்தது, இப்போ நல்லாவே பேஞ்சிட்ருக்கு மழை. மழையிலையுமே அந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. வாய்க்கா பாசனம் கட்டலாம், பார்த்தீங்கன்னா தெரியும். மழை அப்படியே பேஞ்சிட்ருக்கு. சாரல் மழை. முன்னாடி வண்டி அதனால நல்லாவே மழை. பக்கத்தில் வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். ஆர்ம்ஸ் ரேட்டிங் போயிருந்துச்சுன்னா பன்னெண்டு பன்னெண்டு பதினஞ்சு ஆம்ஸ் போகும் குறையாம. அந்த டைமில் இன்னும் நல்லா வந்திருக்கும். மழை தூறல் விழுறது நல்லாவே தெரியும் பார்த்தீங்கன்னா. மழையிலையுமே இந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். வயர் காஸ்ட் மட்டும் உங்களுக்கு அதிகமாகும். ஏன்னா அறுபது மீட்டர் வயரு பக்கமே வச்சுருந்தாங்கன்னா வயர் காஸ்ட் ஒரு நாலாயிரரூவா ஐயாயிரரூவா அந்த ரேஞ்சு கம்மியாக இருக்கும். இப்போது வந்து ஏழாயிரத்தி எட்நூறுரூவா வயர் மட்டுமே வந்து பக்கத்தில் வச்சா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தில் முடிஞ்சிருக்கும். Okay, bye.